மீமிசலில் இந்து முன்னணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே மீமிசலில் இந்து முன்னணி சார்பில் பள்ளிவாசல் கட்டுவதை கண்டித்து மூன்று துறைகளை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மீமிசல் அருகே நாட்டாணி புரசக்குடி வருவாய் கிராம பகுதியில் உள்ள உப்பளம் பகுதியில் பள்ளிவாசல் கட்டுவதை கண்டித்து வருவாய்த்துறை, காவல்துறை, மீன்வளத்துறையை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு இந்து முன்னணி மாவட்ட பொதுச் செயலாளர் நாகராஜன் தலைமை வகித்தார். கோட்ட பொதுச் செயலாளர் குணா, மணமேல்குடி ஒன்றிய தலைவர் கந்தசாமி, ஒன்றிய பொதுச் செயலாளர் கார்த்திக், ஒன்றிய செயலாளர் சரவணன், சிவராமன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு சென்னை ஹைகோர்ட் மதுரை கிளை உப்பளம் பகுதியில் ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என்று உத்தரவிட்ட நிலையில் தற்பொழுது அந்த பகுதியில் புதிய பள்ளிவாசல் கட்டப்படுவதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில், மணமேல்குடி பகுதியைச் சேர்ந்த இந்து முன்னணி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு துறை சார்ந்த அதிகாரிகளை கண்டித்து பேசினர்.
காவல்துறை, வருவாய்த்துறை உடனே நடவடிக்கை, குறுக்க வந்து நிக்கிறாங்க. உடனே வந்து காவல்துறையில புகார் கொடுக்கிறாங்க. ஆனா ரெண்டு மாத காலமாக நாங்களும் வருவாய்த்துறையிடம் சொல்லி மக்கள் செய்யணுமா? பண்ண ஜமாத்தார்கள் அதை தடுப்பதற்காக அரசு அதிகாரிகளை காவல்துறை கண்காணிப்பு உதவி கண்காணிப்பாளரிடம் சொல்லியும் வருவாய்த்துறையிடம் சொல்லியும் அதை நிறுத்தினார்கள். நிறுத்தினது மட்டுமல்ல, அந்த மகாத்மா காந்தி வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு உறுதுணையாக இருந்த எங்கள் மீது காவல்துறையில் புகார் கொடுக்கப்பட்டது. இப்பொழுதும் அந்த புகார் இருக்கிறது. ஆனால் அப்படி இருந்து கொண்டிருக்கும் பொழுது வேக வேகமாக அந்த பள்ளிவாசல் கட்டுவதற்கு என்ன அவசியம்? ஆனால் அது என்ன காரணம்? அதே ஐம்பத்தி நாலுல அதே சர்வே நம்பர்ல இந்துக்கள் வந்து கொலை வெட்டணும்னு சொன்னா காவல்துறை, வருவாய்த்துறை உடனே நடவடிக்கை, குறுக்க வந்து நிக்கிறாங்க. உடனே வந்து காவல்துறையில புகார் கொடுக்கிறாங்க. ஆனா ரெண்டு மாத காலமாக நாங்களும் வருவாய்த்துறையிடம் சொல்லி